ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி அக்டோபர் 9 வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான இன்றைய பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க யூனிவர்ஸ், என்ன பலன் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். மேஷ ராசி Wheel of Fortune, ரிஷப ராசி எம்பரர், மிதுன ராசி ஜட்ஜ்மெண்ட், கடக ராசி நைட் ஆஃப் கப்ஸ், சிம்ம ராசி Three of Pentacles, கன்னி ராசி Seven of Swords, துலாம் ராசி கிங் ஆஃப் வான்ஸ், விருச்சிக ராசி Eight of Pentacles (Reversed), தனுசு ராசி Four of Swords, மகர ராசி Two of Swords, கும்ப ராசி டெவில் கார்டு, மீன ராசி Ace of Pentacles. Okay, இப்போ இந்த 12 ராசிகளுக்குமான இன்றைய பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா மேஷ ராசி Wheel of Fortune வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய மாற்றங்கள் நடக்கும். எல்லா மாற்றங்களுமே உங்களோட நன்மைக்காக இருக்கும். ஓகேவா? உங்கள் லைஃப்பில் பேட் டைம்லாம் முடிஞ்சு ஒரு குட் டைம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும், அதிர்ஷ்டமான சம்பவங்கள் நடக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது, நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷபராசிக்கு பார்த்தோன்னா எம்பரர் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்களோட லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருப்பீங்க, அதுவும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட முடிவுகளுக்கு வந்து நல்ல மதிப்பு கிடைக்கும். நீங்கள் என்ன டெசிஷன் எடுத்தாலும் அதை எல்லாருமே வேல்யூ பண்ணுவாங்க. அதே மாதிரி வேலை விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பொறுப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து உங்களுக்கு இருக்கும், பெரிய பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி. ஸோ நீங்கள் ரொம்ப அமைதியோட கட்டுப்பாட்டோட நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றி வந்து உங்கள் பக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா மிதுன ராசி ஜட்ஜ்மெண்ட் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து ஒரு ரெனிவல் டேவாக உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? பழைய தவறுகள் எல்லாமே உங்களுக்கு நினைவுக்கு வரும். ஆனால் அதை திருத்திக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து வாய்ப்பையும் யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி ஒரு நியூ பிகினிங்க்கான ஒரு கால் மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும். ஓகேவா? ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு நியூ பிகினிங் இருக்குது இன்றைக்கி உங்களுக்கு. உங்களோட மனசு வந்து இன்றைக்கி ரொம்ப தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து கடகராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு டே வந்து உங்களுக்கு ரொமான்டிக் டேவாக இருக்கும். உங்கள் மனசு முழுக்க ரொமான்டிக் ஃபீல் இருக்கும். யாராவது ஒருத்தர் வந்து உங்ககிட்ட ஒரு ரொம்ப கைண்டாக ஒரு லவ்வபுளாக வந்து உங்களை அப்ரோச் பண்ணலாம். உங்களோட ட்ரீம்ஸ் எல்லாமே வந்து இன்னைக்கு ட்ரூ ஆகுற மாதிரி ஒரு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட நிறைய பேர் கொஞ்சம் நெருங்கி வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஓகேவா? அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு பார்த்தோன்னா 3 ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, இன்னைக்கு டீம் ஒர்க் வந்து உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும், சக்ஸஸ் வரும் டீம் ஒர்க்கால். நீங்கள் எல்லார் கூடவும் அட்ஜஸ்டபுளாக ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி உங்களோட டேலண்ட் இன்னைக்கு வெளிப்படுத்துகிற ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வேலைக்கு வந்து உங்களோட ஹையர் அஃபிஷியல்ஸ் வந்து உங்களை வந்து ரொம்பவே ப்ரைஸ் பண்ணுவாங்க. ஒரு நல்ல பாராட்டு கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி நியூ பிளான்ஸ், அதுக்கப்புறம் வந்து உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட இருந்து ஒரு நல்ல கோஆப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? அதே ஒரு பார்ட்னர்ஷிப்பாக ஒரு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக இன்றைக்கி உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கன்னிராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 7 ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சில விஷயங்கள்ல இன்றைக்கி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாராவது உங்களை வந்து முதுகுக்கு பின்னாடி குத்தலாம், உங்களோட நம்பிக்கையை வந்து உடைக்கிற மாதிரி யாராவது செயல்படலாம். நீங்களே வந்து உங்களோட பிளான்ஸ் எல்லாம் மறைச்சி வச்சுக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் ரகசியமாகவே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்ககிட்ட திறமை இருக்குது, ஆனால் அதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பார்த்தோன்னா நைட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆக்ஷன் ஓரியன்ட் டேவாக இருக்கும். ரொம்ப ஒரு ஆற்றல் நிறைந்த நாள். நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்துலலாம் உங்களுக்கு செய்யறதுக்கு இன்றைக்கி வந்து தைரியம் வந்து ரொம்ப அதிகமாகவே வரும். சில விஷயங்களில் புதுசாக முயற்சி பண்ணுவீங்க. சில பேர் வந்து ஏதாவது ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அமையும். சில பேர் வந்து உங்களை நோக்கி அட்ராக்ட் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரியான எனர்ஜி தான் இன்றைக்கி துலாம் ராசிக்கு. அடுத்து விருச்சிக ராசி பார்த்தோம் அப்படின்னா 8 ஆஃப் பென்டகிள்ஸ் ரிவர்ஸில் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம், இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு கவன சிதறல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலையில் வந்து நீங்கள் ஃபுல் அட்டென்ஷன் கொடுக்கணும். முழு ஈடுபாட்டோடு நீங்கள் வேலை செய்ய வேண்டிய ஒரு நாளாக இன்றைக்கி நாள் இருக்குது. நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கலாம், இல்லை ரொம்ப டயர்டாக இருக்கலாம். அதனால் உங்களோட செயல்பாடு, உங்களோட ஒர்க் எஃபர்ட் எல்லாமே வந்து குறைவாக தெரியும். ஸோ அதனால கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 4 ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும். இப்போ மனசுக்கும் உடம்புக்கும் உங்களுக்கு ஓய்வு தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. மனசை ரொம்ப அமைதியாக வச்சுக்கணும். எல்லாத்தையுமே நீங்கள் இன்றைக்கி ரீசெட் பண்ணுற நாள், உடம்பையும் மனசையும் ரீசெட் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிக்கிற ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகமாக எதையும் யோசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உடம்பு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பிரேக் எடுத்து நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட உடம்பும் மனமும் வந்து இன்றைக்கி பேலன்ஸ்ட் ஆகணும். அப்போ தான் வர நாட்கள், அடுத்தடுத்த நாட்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோன்னா 2 ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு ஒரு எந்த ஒரு டிசிஷனுமே எடுக்க முடியாத ஒரு குழப்பமான நாளாக இன்றைக்கி நாள் இருக்கும். சில விஷயங்கள்ல நிறைய குழப்பம் வரலாம். 2 பாதைகள் இருக்கும். இதில் எதை நம்ம வந்து சூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியாத ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. 2 பாதைகள், 2 விருப்பங்கள், மனசு எதை வந்து டிசைட் பண்ணுறதுன்னு தெரியாமல் குழம்பி போயிருக்கும். மன அமைதி உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்களோட உள்ளுணர்வு, உங்களோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உங்களோட இன்ட்யூஷனை கேட்டு தான் நீங்கள் ஒரு சரியான முடிவை இன்னைக்கு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோன்னா டெவில் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் அடிமையாகி போகிற ஒரு வாய்ப்பு அமையும். ஓகேவா? அது வேலையாக இருக்கலாம், இல்லை ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், இல்லை உங்களோட ஹேபிட்ஸாக இருக்கலாம். ஓகே, ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ஓவர் அட்டாச் ஆகி ரொம்ப அடிக்ட் ஆகியிருப்பீங்க. ஸோ நீங்கள் கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயத்தை நீங்கள் இன்றைக்கி வந்து கட்டுப்படுத்த முயற்சி பண்ணணும். அதுதான் வந்து யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. மனம் வந்து மனசோட பலத்தை வச்சு தான் நீங்கள் வந்து அந்த அடிக்ஷன் ஆகிற அந்த விஷயத்துலேருந்து, ஓவர் அட்டாச்மெண்ட் அந்த விஷயத்துலேருந்துலாம் வெளியே வர முடியும்னு சொல்கிறாங்க. ஓகே, இன்றைக்கி டே வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் ஃபேவராக இருக்கும். ஓகே, அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி ஒரு நியூ பிகினிங் இருக்குது உங்களுக்கு. பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் இன்றைக்கி எந்த காரியம் செஞ்சாலுமே அதில் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்டம் வந்து இன்றைக்கி உங்கள் பக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வரும். இன்கம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை வந்து நியூ பிஸ்னஸ் ஐடியாஸ்லாம் இன்றைக்கி உங்களுக்கு வரும். நியூ பிஸ்னஸ்க்காக உங்களை சிலர் அப்ரோச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கையோடு நீங்கள் எதுவாக இருந்தாலும் தொடங்குங்க. அது கண்டிப்பாக ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் உங்களுக்கு. அதில் உங்களுக்கு சக்ஸஸ் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஸோ மொத்தத்தில் மேஷம் முதல் மீனம் வரை இந்த 12 ராசிகளுக்கு இன்றைக்கி வந்து மாற்றங்கள் இருக்குது, புதிய ஆரம்பங்கள் இருக்குது, நம்ம உழைப்புக்கான பலன்கள் இருக்குது, மன அமைதி, அந்த மாதிரி எல்லாமே கலந்த ஒரு சமநிலையான ஒரு பேலன்ஸ்டான நாளாக இருக்குது. ஸோ கடந்த சில நாட்களில் யாராவது மன அழுத்தத்தில் இருந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே இன்றைக்கி மெதுவாக குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் ஜோடியாக் சைனோட என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.